வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருப்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகிற 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போவதாக அறிவித்திருந்தது. கடந்த 2 நாட்களாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதுதான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக, விவாத பொருளாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பத்திரிகையாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களிடத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு குறித்து கேள்விகளை கேட்கிற போது அண்ணன் சீமான் அவர்கள் நிறைய கேள்விகளை வைத்தார். யாரை நோக்கி என்றால் அண்ணன் திருமாவளவன் அவர்களை நோக்கி, விடுதலை சிறுத்தைகளை நோக்கி, பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கியும் சில கேள்விகளை அண்ணன் சீமான் அவர்கள் வச்சாங்க. அதுல பிரதானமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே பிரதானமான முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி தான். அதிலே முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப இன்னைக்கு மது விலக்குக்கு எதிராக மாநாடு நடத்துகிறீர்கள், ஆனால் டாஸ்மாக்கை மூடுபவர்களுடன் தான் கூட்டணி என்று என்னைக்காவது சொன்னதுண்டா, இல்லை இனியாவது சொல்வார்களா என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வி ஏன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வி அப்படின்னா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் பொதுவாகவே இந்த தேர்தல் நேரத்தில் நீங்க பாருங்க, மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லி மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற மனநிலையும் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அது மட்டுமல்லாமல் இது போன்ற கட்சிகள் உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மது விலக்கு என்பது அவர்களுடைய கோட்பாடுகளில் ஒன்றுதான், அவருடைய நோக்கத்தில் ஒன்றுதான், அவருடைய கொள்கையில் ஒன்றுதான். ஆனால் தேர்தல் என்று வருகிற போது இந்த கொள்கைகளை எல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு எந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறார்கள் என்றால் இந்த கொள்கைகளுக்கு சற்றும் ஒத்து வராத, இந்த கொள்கைகளோடு உடன்படாத கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறார்கள். திமுகவும் சரி அதிமுகவும் சரிதான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் நேர ஆதாயம், ஒரு சில சீட்டுகள் வேணும், ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் நமக்கு வேணும், அது மட்டுமே போதும் என்கிற அந்த ஒரு அரசியல் நிலைப்பாடு தான். அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால திமுகவுக்கு நாங்க ஓட்டு போடுறோம், பிஜேபி வந்துடக்கூடாது, அது மட்டும்தான் ஒரே நோக்கம். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் தேர்தலில் திமுகவை ஆதரிக்கிறோம், திமுகவோடு கூட்டணி வைக்கிறோம். இதுதான் கடந்த 5 ஆண்டு காலமாக 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இந்த 2019க்கு அப்புறமா நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் இந்த நிலைப்பாடு தான் இருந்து வருகிறது. நாம் அப்போதே சொன்னோம், இன்னைக்கு இந்த காரணத்தை சொல்லி இவர்கள் வாக்களை சேகரிப்பார்கள், கூட்டணி வைப்பார்கள், ஆனால் நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதானமான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்படாமல் தான் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் வாக்கு செலுத்தக்கூடிய நபர்கள் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபர்கள் இல்லை என்கிற வாதத்தை, பரப்புரையை தொடர்ந்து நாம் முன்வைத்தோம். அது இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து அந்த கட்சிக்கு வாக்குகளை சேகரித்தார். அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் அங்கதான் வாக்கு செலுத்தினாங்க திமுகவுக்கு. அப்போ ஆனால் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு வாங்கி கொடுத்த ஒரு ஓட்டாக இருந்தாலும் சரிதான், அந்த ஓட்டு மதுபானத்திற்கு ஆதரவான ஓட்டு தான்.
அப்படிதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் அந்த கருத்தை தான் பேசினாங்க. திமுக ஆட்சி வந்தது என்றால் மது விலக்கை அமல்படுத்த மாட்டார்கள் என்று தெரியும். தெரிந்தே நீங்கள் கூட்டணி வைத்து விட்டு தேர்தலை சந்திச்சீங்க. சரி, 3 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த 3 ஆண்டு காலத்தில் திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகள் என்னென்ன அழுத்தங்களை கொடுத்தது? குறைந்தபட்சம் ஏதாவது அழுத்தத்தை கொடுத்ததா என்று கேட்டால் அதுவும் இல்லை, அதையும் செய்யல. இப்ப இந்த மாநாடை நடத்துவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதிமுகவை என திருமாவளவன் அவர்கள் அழைத்த போதே எல்லோருக்குமே அது தெரியும். சரி, அது ஒரு இருக்கட்டும். இப்ப திமுக கூட்டணியோடு இருந்து தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றீர்கள். இப்ப அதிமுகவை அழைத்தீர்கள். அதிமுக ஆட்சியில மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டு விட்டதா? இல்லை இனி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டு விடுமா? எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் நடக்க போறதில்லைன்னு. அப்ப அதிமுகவை இந்த மாநாட்டிற்கு அழைப்பதன் மூலமாக என்ன நன்மை நடந்து விட போகிறது? ஒண்ணும் இல்லை, ஒரு நன்மையும் நடக்காது. திமுகவுக்கு ஒரு மிரட்டலை விடுக்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களோடு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிற தேவையும் அவசியமும் எனக்கு இல்லை. அதிமுகவோடு நான் செல்வதற்கான வாய்ப்பு எனக்கு இருக்கிறது. நான் அதிமுகவுக்கு செல்லலாம், இல்லை என்றால் கூடுதலாக எனக்கு சில சீட்டுகள் நீங்கள் தர வேண்டி இருக்கும் என்கிற ஒரு தேர்தல் அரசியல் நிலைப்பாடாகத்தான் நான் திருமாவளவன் அவர்களுடைய இந்த மாநாடு நடப்பதாகத்தான் நாம் அதை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஆனால் திருமாவளவன் அவர்களையும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் சரி விமர்சனம் செய்யறது இல்லை. விமர்சனம் என்றால் இது போன்ற ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வைப்பார். எப்பவுமே ஒரு தனிநபர் விமர்சனம், அதை தாண்டி மற்ற விமர்சனங்கள் எல்லாம் வைப்பதில்லை. இப்ப அண்ணன் வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மீது, நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ந்து விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள் இல்லையா? அதே போன்ற விமர்சனங்களை வைக்கிறதே இல்லை. எந்த இடத்தில் விடுதலை சிறுத்தைகளோடு நாம் தமிழர் கட்சி முரண்படுகிறது, எந்த இடத்தில் விமர்சனங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கிறாருன்னா இதுதான். இந்த மதுவிலக்கு கோட்பாடை பேசிட்டு மதுவிலக்கை அமல்படுத்தாத கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்களுக்கு வலிமை சேர்த்து அவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த அரசியல் இருக்கிறது இல்லையா, இந்த சமரச அரசியல், கொள்கையை சமரசம் செய்துவிட்டு தேர்தலுக்காக தேர்தல் அரசியல், இங்கதான் நாம் தமிழர் கட்சி விடுதலை சிறுத்தைகளோடு முரண்படுகிறது. இப்போதும் நம் சீமான் அவர்கள் போராட்டத்திற்கு வாழ்த்து தான் தெரிவிச்சாங்க. தெரிவித்து விட்டு நீங்க போராடுங்க, ஆனால் இந்த கேள்விகள் இருக்கிறது, இதற்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி நியாயமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல கடந்த தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு வாங்கி கொடுத்த ஒரு ஓட்டாக இருந்தாலும் அந்த ஒரு ஓட்டு கூட மதுபானத்திற்கு ஆதரவான ஓட்டாகத்தான் விழுந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த ஓட்டு யாருக்கு விழுந்தது? திமுகவுக்கு விழுந்தது. மதுபானத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்கு செலுத்துவது என்பது மதுபானத்திற்கு ஆதரவான வாக்கு தான். அப்ப மதுபானத்திற்கு ஆதரவாக நீங்களும் வாக்கு செலுத்திவிட்டு, மதுபானத்திற்கு ஆதரவான நபர்களோடு கூட்டணியும் வைத்துவிட்டு, மதுபானத்திற்கு ஆதரவான கட்சிகளுக்கு மக்களுடைய வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்து மதுபானத்திற்கான ஆதரவு நிலைப்பாட்டை நீங்களே எடுத்துவிட்டு இப்போ அதற்கு எதிராக இதே போன்ற போராட்டத்தை நடத்தி என்ன பயன்?
என்ன பயன் என்கிற கேள்விதான் அந்த சீமான் அவர்களுடைய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. உண்மையிலே இந்த மாநாடு ஏதாவது தீர்வு பெற்று தரப்போகிறதா என்றால் ஒன்றும் நடக்காது, நமக்கே தெரியும். திமுகவினரே இப்ப எழுதிட்டு இருக்கிறாங்க, மது விலக்கெல்லாம் சாத்தியமே இல்லை என்று திமுகவினர் எழுதுகிறார்கள் சமூக வலைதளங்கள் முழுக்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து என்ன, நிலைப்பாடு என்ன? திமுகவினர் வெளிப்படையாக பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். உங்களை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க திமுகவினர். உங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை எப்படி பாக்குறீங்க? நான் திருமாவளவன் அவர்கள் எப்படி பார்க்கிறாரு? சரி, நான் திருமாவளவன் அவர்களை விடுங்கள். அந்த கட்சியில் வன்னியரசு என்று ஒரு நபர் இருக்கிறார் இல்லையா, அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் ஒருவர். நேற்று ஒரு நேர்காணல் பார்க்கிறேன். அதிலே விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் வன்னியரசு அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, கேள்வி அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி, நாம் தமிழர் கட்சியை இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பீங்களா என்பதுதான் கேள்வி. அதுக்கு அழைப்போமா இல்லையா என்பதை சொல்லணும், அப்படிதானே? இப்ப நாம் தமிழர் கட்சி இதே போன்ற ஒரு மாநாட்டை நடத்தி நாம் தமிழர் கட்சியை நோக்கி விடுதலை சிறுத்தைகளை அழைப்பீர்களா இல்லையா என்று கேட்டால் ஆம் இல்லை என்கிற பதிலை சொல்லுவோம். அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது மது ஒழிப்பு போராட்டம், மது குடிப்போருக்கான போராட்டம் அல்ல. சீமான் மது குடிச்சிட்டு தானே பேசிட்டு இருக்கிறாரு, அவருடைய ஆடியோ எல்லாம் மிட் நைட்டு தானே வருது, நள்ளிரவுல தானே வெளிவருது. மது குடிப்போருக்கான போராட்டம் நடத்தினால் நாங்கள் அவரை அழைப்போம் என்று தெனாவட்டாக திமிர்த்தனத்தோடு வன்னியரசு ஒரு கருத்தை பேசுகிறார். வன்னியரசுடைய இந்த பேச்சுகள் எல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்து நடக்கிறதா இல்லை தெரியாமல் நடக்கிறதா? எந்த இடத்திலையுமே அண்ணன் திருமாவளவன் அவர்களை குறித்து இதே போன்ற தனிநபர் விமர்சனங்களையோ தனிநபர் அவதூறுகளையோ பரப்பக்கூடிய செயல்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் ஈடுபடுறது இல்லை. ஆனால் வன்னியரசு போன்ற நபர்கள் இது போன்ற அண்ணன் சீமான் அவர்களை குறித்து அவதூறாக இது போன்ற விஷம பரப்புரைகளை, வன்ம பரப்புரைகளை செய்கிற போது இது யாரை பாதிக்கும்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களை தான் பாதிக்கும். அப்ப திருமாவளவன் அவர்கள் சொல்லித்தான் வன்னியரசு இது போன்று செய்கிறாரோ என்கிற ஒரு தோற்றத்தை தானே உருவாக்கும். எதுக்கு இந்த போக்கு? தொடர்ந்து வன்னியரசு இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறார். இப்ப வன்னியரசு என்ன பிரச்சனை தெரியுமா? வேற ஒண்ணும் இல்லை. வன்னியரசு விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளராக இருக்கிறார் என்பது அவருக்கே தெரியாது. அவர் முழு நேரமாக திமுகவுக்கான கொள்கை பரப்பு வேலையை தான் செஞ்சுட்டு வர்றார். ஒருவேளை ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவிடம் இருந்து வெளியேறி, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுகவோடு போய் சேர்ந்ததென்றால் முதல் நபராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நபர் வன்னியரசாகத்தான் இருப்பார். இது ஏற்கனவே நம்ம பல முறை பேசிய செய்திதான். அவர் வெளியேறிடுவார், வெளியேறி திமுகவோடு போய் சேர்வார். இது நடக்கும். வேணும்னா பாரு. அப்ப அவருக்கு இப்போ உள்ளபடியே சொல்ல போனால் வன்னியரசு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் உடன்பாடே கிடையாது. அது திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தும், திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அப்ப திமுகவுடைய அபிமானியான வன்னியரசு அவர்களுக்கு எப்படி இதுல உடன்பாடு இருக்கும்? அப்ப அது குறித்து பேச முடியாத காரணத்தால அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார். சரி, நீங்க அவதூறுகளை பரப்புங்கள், உங்களுடைய முழு நேர வேலை அதுதானே. ஆனால் மது ஒழிப்பு மாநாட்டை திமுகவுக்கு எதிராக நடத்திவிட்டு திமுகவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் இவர், பேச மாட்டார். நீங்க வேணா பாருங்க, அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் வன்னியரசு போன்ற நபர்கள் இவரெல்லாம் பேசினார்னா திமுகவுக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டார். அங்கேயும் போய் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான் பேசுவார். உங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு சிறக்க வாழ்த்துகள். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வன்னியரசு கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க.